ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி இந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு. ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு ரீசனே அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு அம்மாவுக்கு. சுகர் பிபிலாம் அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போ தான் நாங்கள் சாப்பாடே கொஞ்சம் பிடிச்ச மாதிரி சாப்பிட போகிறோம். வீடியோஸும் இப்போ தான் போட போகிறோம். ரொம்ப நாளாக போடுறதுக்கு இல்லை. பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
Hyderabadi chicken dum biryani சும்மா ஆர்டர் போட்டோம்.
குஷி ரெஸ்டாரண்ட்டில். ஓப்பன் பண்ணி பாருப்பா. வீட்டில் ஒழுங்காக சமைக்கவே இல்லை. சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு எல்லாருமே சரியான சாப்பாடே இல்லை, யாருக்குமே தூக்கமே இல்லை. இப்போது வீடியோவும் நம்ம போடணும் கண்டினியூஸாக. ஸோ
சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு சும்மா ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த மாதிரி நாங்கள் ஆர்டர் பண்ணிலாம் வாங்கினது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கோம். Chicken biryani, Hyderabadi chicken biryani. Pieces தான் இருக்கா என்னன்னு தெரியல. பட் ஓகேன்னு நினைக்கிறேன். இது ஒரு ரெண்டு பீஸ் இருக்காப்பா.
பெருசு அது ஒன்று, இது ரெண்டு பீஸ் இருக்குது.
ஒரு ஆள் சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். பிரியாணி அது கூட கொஞ்சமாக சால்னா, தயிர், ஆனியன் ரைத்தா, தயிர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருப்பா.
சரி சரி, இது என்ன?
ஸ்மெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
வாசனை நல்லா இது.
ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்களே.
ரெண்டு பீஸ், பெரிய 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 சைஸில் ரெண்டு பீஸ் கொடுக்குறாங்க. அது ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. வீட்டில் உடம்பு சரியில்லை. என்ன பண்ணுறது? ஆஸ்பத்திரிக்குமா அங்கே இங்கேயும் போய் வந்திருந்தோம்.
இன்னும் ஹாஸ்பிட்டல் போகிற வேலைலாம் இருக்குது.
இன்னும் இருக்குது. அவங்களுக்கு பிபி நிறைய பிபி இருக்குது, சுகர் சொல்லிட்டாங்க. பசங்க பயந்து.
சாப்பிட்டா தான் நம்ம கொஞ்சம் எனர்ஜி இருந்தால் தான் அம்மாவை பார்க்க முடியும்.
சரியா சாப்பிடாம மனக்கவலைமா, ஃபீலிங்கில் மனக்கவலை இருந்தாங்க என்ன பண்ணுறது?
சரிப்பா, இப்போ சாப்பிட்டு காட்டுப்பா, போதும்.
அது ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் சரிட்டு வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு சரியான சாப்பாடு இல்லை, வீட்டில் செய்யறதுக்கு டைம் இல்லை, எல்லாம் எல்லாம் ஆஸ்பத்திரி அலைஞ்சாங்க. சரின்ட்டு வெளியில் வாங்கி சாப்பிட்றேங்க. ஒரு டேஸ்ட் பார்ப்போம்.
டேஸ்ட் ஓகேவா?
ம், நல்லா இருக்கு.
ஓகே.
அது மாதிரி முறை நல்லா வாசனை நல்லா இருக்கு.
ஆஃபரில் இருந்தது 101, 111 ரேட்டு. இந்த ரேட்க்கு வாங்கலாமா என்னன்னு தெரியல.
நல்லா நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது.
அப்போ தான் என்ன வெளியில் வாங்கிட்டு வருவாங்க. அதுவே 120 ரூபாய் அந்த மாதிரி தானே வாங்கிட்டு வருவாங்க.
120 ரூபா. இந்த மாதிரி சொல்லி வாங்கிட்டு வர்றது பரவாயில்ல. வீட்டிலேருந்து பசங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் நல்லா இருக்குது.
ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் கண்டினியூஸாக விலாக் போட முடியுமான்னு தெரியல, போடணும்னு தான் நினைக்கிறோம். பார்க்கலாம்.
போட ட்ரை பண்ணுறோம்.
போட ட்ரை பண்ணுறோம். ஹாஸ்பிட்டல் போகிற வேலையுமே இருக்குது.
அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துட்டு அப்புறம் வீடியோஸ் போட ஸ்டார்ட்.
ஆமாம், ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய் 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 மக்களே.
பாய்.
பாய் மக்களே, பாய்.